அதாவது ரெண்டாயிரத்தி எட்டாவது வருடம் ஏப்ரலுக்கு வந்து, அதாவது தமிழ் புத்தாண்டுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படம் தான் யாரடி நீ மோகினி. இரநூத்தி பத்து நாட்களுக்கு மேலே ஓடின அட்டகாசமான ஒரு குடும்ப படம். selvaraghavan கதை திரைக்கதை வசனம் எழுத அறிமுக இயக்குனர் மித்ரன் ஜவஹர் அந்த படத்தை வந்து வேற லெவலில் மேக்கிங் பண்ணி தூக்கி நிறுத்தினார். dhanush nayanthara அந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு. இன்னும் சொல்லப்போனால் dhanush மற்றும் ரகுவரன் அப்பா மகன் சென்டிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு. இதன் விளைவாக தான் அந்த படம் அபார வெற்றி. இப்போது இந்த படத்தில் இருக்கிற ஒரு காட்சியால் தான் ஈர்க்கப்பட்டு அதோட இன்ஸ்பிரேஷனை தான் ஒரு படத்தை இயக்கி அந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக்கியுள்ளார் ஒரு இயக்குனர். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஆடை மேயாதமான் இயக்குனர் ரத்னகுமார் தானா. அதாவது இந்த யாரடி நீ மோகினியில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது விவாதம் ஆயிரும் நம்ம தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும். அப்போது தனுஷ் அவர்கள் வந்து கோபமாக நயனை பேச, நயன் அவர்கள் தப்பி தவறி தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கை ரகுவரன் முகத்தில் படர்ந்துடும். ஸோ ரகுவரனை அரைஞ்ச மாதிரி தான் அது கணக்காயிடும். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆகி இந்த லவ்வே வேணாம் அப்படின்ட்டு தனுஷ் அவர்கள் பார்த்திங்கன்னா nayanthara வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த காட்சியை இன்ஸ்பயராக வச்சு தான் மேயாதமான் படத்தில் தன் நண்பனை அவமானப்படுத்திய தன் காதலியே தூக்கி எறிஞ்சிட்டு எனக்கு காதலே வேணான்னு வைபவ் வந்துடுவார் அப்படின்னு அவர் வச்சதா இப்போது ரத்னகுமார் சொல்லியிருக்காரு. இப்போ அவர்கிட்ட மேயாதமான் இரண்டாம் பாகம் வருமா சார் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் என்னென்னா, யாரடி நீ மோகினி இரண்டாவது பாகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துட்டு அதால் நான் வந்து இன்ஸ்பயர் ஆகி கண்டிப்பாக மேயாதமான் பார்ட் டூ நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இவர் ஆசைப்பட்டாலும் இனி அது நடக்குமாங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா நமக்கே தெரியும் தனுஷுக்கும் நயன்தாராக்குமான அந்த கல்யாண கேசட்டு பஞ்சாயத்து கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேலே பஞ்சாயத்து, அது இன்னும் முடிஞ்ச மாதிரி இல்லை, தீவிரமாக தான் ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு யாரடி நீ மோகினி பார்ட் டூலாம் வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் மேயாதமான் பார்ட் டூவும் வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.